தம்பி பாலு கோவிலூர் கெமிக்கல் கம்பெனியில் வேலை செய்கிற அவர், அஜித் மற்றும் அஜய் உனது நண்பர்கள், உனது அண்ணாக்கள் இருவரும் சில மோட்டிவேட் கொடுக்க சொல்லிக்கிறாங்க. வேலைக்கு போய் அந்த கெமிக்கல் கம்பெனியில் நல்ல பெயராக இருக்கக்கூடிய உனது திறமை மிகவும் பாராட்டக்கூடியது. நல்ல ஒரு போஸ்டிங்கு, நல்ல நிலைமையில் இருக்கிற நல்ல திறமை அதனால நிலமை உண்டு. ஆனால் சில விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்குது. அந்த விஷயத்தை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். என்ன விஷயம் அப்படி என்னன்னா விஷயம் அப்படின்னா, இந்த டாட்டு, கையில் டாட்டு போடுறது அதெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் நான் என்ஜாய் போடுறேன், எனக்கு விருப்பம், தவறில்லை. வீட்டில் இது கேட்கலாம், அவங்க அவங்க உரிமை, இதை வந்துட்டு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இருந்தாலும் வீட்டில் கேட்டு அவங்க அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்க கேட்டு பண்ணிக்கோ, அது நல்லது. ஏன்னா ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருக்கிற, சரியா, ஒரு நல்ல போஸ்டிங்கு, நல்ல ஒரு நிலையில் இருக்கிற உன்னை பார்த்து அங்கே இருக்கிறவங்க வேலை செய்கிறாங்களா அவங்கள கற்றுக்கிற மாதிரி நம்ம இருக்கணும், அவ்வளோதான். நம்ம அந்த மாதிரி ஒர்க்கில் இருக்கிற ஆட்கள், நானெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் வந்துட்டு தேவையில்லாத கையில் செயினும் கூட போட்டு போக மாட்டேன். நான் கையில் செயினும் கூட மோதிரம் கூட இருக்காது. நம்மளை பார்த்து கற்றுக்குவாங்க. ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறோம், ஒரு வேலையில் இருக்கிறோம், கரெக்டாக நம்மளை பார்த்து 4 பேர் கற்றுக்கிற அளவுக்கு நம்ம இருக்கணும். அப்போது நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் பழக்கம் இருந்துன்னா, ஸ்கூலு சின்ன வயசில் எப்படி வேணால் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஒரு பக்கம் வேலைக்கு போகும்போது 4 பேர் நம்மளை பார்ப்பாங்க, ஒரு மேனேஜர் கூப்பிடுவாங்க, ஒரு ஓனர் கூப்பிடுவாங்க. நம்ம போய் ஒரு வாரம் என்னம்னா இப்படி எப்படின்னு போயிடுவாங்க. உனக்கு நல்லது விஷயம், ஏதோ ஒரு விஷயம் ஒரு பக்கம் வச்சு கொடுக்குறதாகட்டும், ஒரு சின்ன கடையொன்று ஓப்பன் பண்ணுறதாகட்டும், உன்னோட பொறுப்பில் ஓடுறதாகட்டும், கொஞ்சம் யோசிப்பாங்க. ஒரு ப்ரொஃபைலாக ஃபார்மலாக இருந்தீங்கன்னா ஒன்றும் யோசிக்க மாட்டாங்க. இவன் நம்பி கொடுக்கலாப்பா, இவனுக்கு 4 பேர் வருவாங்க, கரெக்டாக ஹேண்டில் பண்ணிடுவான். அந்த பேர் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், சில சில அடிக்டான விஷயங்களை விட்டுறணும். உனது அண்ணாங்கிற 2 பேரும் ஆசைப்படுறாங்க, அஜய் அண்ட் அஜித். அவருக்கு வேண்டி விடு, உன்னோட வாழ்க்கைக்கு வேண்டி விடு. நீ வந்து ஒரு நல்ல லெவலில் போகிறதுக்கு சில விஷயங்கள் இந்த டாட்டு போடுறது, இன்னும் நிறைய பழக்கங்களை வந்து விட்டு. திறமையான பையன் நீ, இன்னும் உன்னோட திறமை ஒன்றும் அதிகமாகணும். உன்னை பார்த்து 4 பேர் கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு நீ நடந்துக்கணும். உன்னோட போஸ்டிங் எப்படி இருக்குது, உனக்கு திறமை எப்படி இருக்குது, அதுலேருந்து முன்னேற பாரு, சரியா? ரோல் மாடலாக இருக்கும், அது பெட்டர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.